வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்தியாவில் சென்செக்ஸ் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டியும் வந்து நல்ல ஏற்றத்தை கண்டு வருது. இது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தை நிஃப்டி ஃபிஃப்டி ரெண்டுமே நன்றாக ஏற்றம் கண்டு வரதுனால பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மேலும் கடுமையாக சரிய போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி ஒரு ரூபாய் வந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இன்றைக்கும் அதே நூற்றி ஒரு ரூபாவாக நீடிக்குது. எட்டு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எட்டு ரூபாய் வந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதுவும் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எட்டு ரூபாவாகவே நீடிக்குது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இருந்தாலும் மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன ஆக போகுதுன்னா மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா மூன்றாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்போ ஏழாயிரம் வரைக்கும் இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேலை இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறாம் தேதி விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ஏழு ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறாக இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்து நாற்பத்தி எட்டாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே அறுபத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாக காணப்படுது. இதில் மேலும் சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்தில் காணப்படுறது. ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறும், சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியாக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே போல் இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையில என்ன மாதிரி விலை மாற்றம்ங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி பத்தாம் தேதி விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ஏழாயிரத்தி நூற்றி பத்தாக காணப்படுது. எட்டு கிராம் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பதாம் தேதி விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பதா நீடிக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்துல இருக்கிறது மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன ஆக போகுதுன்னா ஆயிரத்தி ஐம்பது ரூபாயும், சரிவுன்னு பார்க்குறப்ப ரெண்டாயிரத்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த நிஃப்டி ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்ல சரிவில் காணப்பட்டுச்சுங்க. நம்மளுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி மூன்றாயிரம் புள்ளிகள் வரைக்கும் இந்த கடந்த ஒரு நாலஞ்சு நாளில் சரிவில் காணப்பட்டுச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மீண்டும் எழுச்சி பெற்றிருக்கு. இது வந்து சரிவிப்பே நம்ம சொல்லியிருந்தோம். இது மாதிரி பார்த்தீங்கன்னா சரிவுங்கிறது ஒரு தற்காலிகமானதாக, அது மட்டும் இல்லாமல் அதை நிறைய பேர் வாய்ப்பாக பார்க்கறதுனால அதோட வந்து ரெண்டு மடங்கு வந்து உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு தகுந்த மாதிரியே வந்து உயர்ந்திருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி மீண்டும் அதிரடியாக உயர்ந்து நமக்கு மீண்டும் இருபத்தி ஐந்தாயிரத்து ஐநூறு புள்ளிகளை கடந்து விட்டது. அதே வேளையில் இது மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உருவாகியிருக்கும் காரணத்தால் இந்த நிஃப்டி ஃபிஃப்டி மற்றும் சென்செக்ஸை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாகியுள்ளது. இந்த வாரத்தை பொறுத்தவரை நமக்கு நிஃப்டி ஃபிஃப்டி அதிகபட்சமாக உயர்ந்தால் நமக்கு இருபத்தி ஆறாயிரம் புள்ளிகள் வரை உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்து நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை வருகின்ற வாரத்திலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாகியுள்ளது. அதே வேளையில் நமக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியான ஏற்றம் பெறுவது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு ஆதாரமாகவே பெரிதாக பார்க்கப்படுகிறது.